வணக்கம். இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கள்ளக்குறிச்சி மாவட்டம் சூளாங்குறிச்சி. மதிப்பிற்குரிய நண்பர் திரு மோகன் அவங்களுடைய இடத்துல நிற்கிறோம். இந்த அறிவு வந்து நிறைய நேரங்களில் வந்து கண்மூடித்தனமான பொய் உரைகளை வந்து கிழிச்சி எறிஞ்சிருக்கு அறிவு. சரியா? அறிவுங்கிறது வந்து நம்முடைய தவறுகளை, பொய் உரைகளை கடந்து உண்மை எது அப்படிங்கிறத தேடுறதுல தான் நம்முடைய அறிவு வந்து பயணிக்குது. நிறைய நேரங்களில் நிறைய தகவல்களை வந்து அறிவியல் வந்து ஓரம் கட்டியிருக்கு. அப்படித்தான் நவீன அறிவியல் கண்டுபிடிப்புகள்லாம் வந்திருக்கு. அதில் ஒரு மிக முக்கியமான உண்மை வந்து சில நேரங்களில் அந்த உண்மை வந்து க நா நாளடைவில் சிதைஞ்சு போயிடும். அந்த மாதிரி சிதைந்து போன உண்மை, மறந்து போன உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, வேளாண்மை என்பதனுடைய நோக்கம் வானத்திலிருந்து நீரை கொண்டு வருவதற்காக, நீரை நிலத்திலே நிறுத்துவதற்காக. வானத்திலிருந்து நீர் வராவிட்டாலும் கூட பூமியில் இருக்கின்ற நீரை புதுப்பித்து மீண்டும் மேகக்கூட்டங்களை உருவாக்குவதற்காக செய்யப்பட்ட ஒன்று வேளாண்மை. நிலத்திலே நீரை நிறுத்துவதற்காக செய்யப்பட்ட ஒன்று வேளாண்மை. நதிகளை நம்பி உலகத்தில் எல்லோரும் வேளாண்மை செய்த பொழுது வானத்திலிருந்து வருகின்ற நீரை மாத்திரமே நம்பி வேளாண்மை செய்தவர்கள் தமிழர்கள். இன்றைக்கும் மானாவாரி விவசாயம்னு இருக்குது. அப்போனா மழை பெஞ்சாதான் விவசாயம் செய்கிறது, இல்லைன்னா பண்ண முடியாது அப்படிங்கிற பொருளை இப்போ சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. எப்படி சொல்கிறாங்க? மழை பெஞ்சால் முளைக்கும், அதில் விளையும் அப்படிங்கிறதுக்காக விவசாயம் செய்கிற நிலத்துக்கு பேர் மானாவாரி நிலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க, மழையை பொழிய வைக்கிறதுக்காகவே செஞ்ச வேலை வேளாண்மை. அதாவது வரப்பை உயர்த்தினா அங்கேருந்து பாதுகாப்பாக வெப்பம் வெளியேறும். வெப்பம் வெளியேறின பிறகு அங்கே நீர் வந்து தங்கும். ஏன்னா பூமியில் சூடு அதிகரிச்சதுன்னா தண்ணி தங்காது, ஆவியாக போயிடும். பூமியை விட்டு இன்றைக்கும் காணா போகிறதுக்கு தயாராக இருக்கிற ஒரே பொருள் தண்ணி தான். சீக்கிரமாக, சரியா? பூமியே காணா போயிடும். அளவுக்கு அதிகமான வெப்பம் வந்துன்னா உருகி எல்லாம் ஆவியாக போயிடும். சூரியனை கடந்து கூட போயிடும். தண்ணீருங்கிற ஒன்று தான் வெப்பத்தை கடத்தி பூமியை சமநிலைக்கு கொண்டு வருது. அந்த நீரை கொண்டு வரதுக்காக பூமியிலேருந்து வெப்பத்தை கடத்தணுங்கிறதுக்காக உயர்த்தப்பட்டதுங்க இந்த வரப்புகள். பார்க்குறோம் நம்ம நாலடி உயரத்துக்கு மேலே. சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இறங்கி நில்லுங்க கண்ணு, பக்கத்தில் பார்க்கலாம். அந்த வரப்புகளோட உயரம் தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இவ்வளோ உயரமான வரப்புகள், கிட்டத்தட்ட அவருடைய மார்பு உயரத்துக்கு வரப்பு. சரியா? இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா அவரை விட உயரமாக இருக்குது வரப்பு.
இந்த மாதிரி உயர்த்திய வரப்புகள் தான் பாதுகாப்பாக வெப்பத்தை கடத்துது. இப்போவும் சாலையில் ஒரு விளக்க கொளுத்தி வச்சா அமைஞ்சிரும், காற்றுல அணைஞ்சிரும். நாலு பக்கமும் நாலு தடுப்பு எடுத்து வச்சோம்னா என்ன ஆகும்? பாதுகாப்பாக வெப் விளக்கு எரியும். அப்படின்னா என்ன அர்த்தம்? பாதுகாப்பாக வெப்பம் காற்றுக்குள்ளே கடந்து போகுதுன்னு அர்த்தம். வெப்பம் காற்றை விட்டு கடந்து போகுது பாதுகாப்பாக. ஒரு விளக்குக்கு சாலையில் கொளுத்தி வைக்கிற விளக்குக்கு நாலு பக்கமும் தடுப்பு வச்சா பத்திரமா எரியுதுன்னா பாதுகாப்பாக வெப்பம் காற்றை கடந்து போகுதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி காற்றை கடந்து பூமியோட வெப்பம் வெளியில் போகிறதுக்காக உயர்த்தப்பட்டது தான் வரப்புகள். காற்றுக்கு வெளியில் வருது பாருங்கள் வெப்பம் பூமியிலேருந்து. அந்த மாதிரி வெப்பம் வெளியேறின பிறகு அங்கே வந்து தண்ணி வந்தது. மறுபடியும் நம்ம நிறையா புதுசாக ஒரு அறிவியலை நம்ம வந்து படிக்கிறோம். இது வரைக்கும் சொல்லப்பட்ட பொய்யுரைகளை கடந்து வர்றோம். ஏன்னா வானத்திலிருந்து மட்டுமே நீர் வரணும், அந்த நீர் பூமியில் தங்கணும். அழுத்தம் மிகுந்த நீராவி தான் மீண்டும் மேகக்கூட்டங்களாக உருமாறும். தர ஓரமாக இருக்கிற நீராவி ஆகாது. அப்போ அழுத்தம் மிகுந்த நீராவி உருவாக்கணும்னு என்ன செய்யணும்? காப்பி குக்கரில் பாலை வச்சு மூடியை வச்சு மூடி வச்சு எரிச்சாதான் அது வந்து அழுத்தம் மிகுந்து அந்த ப்ரெஷரோட சீறிட்டு வருது. சரிதானே? அந்த மாதிரி மிகப்பெரும் அளவுல நீரை சேமித்து வச்சு நிலப்பகுதியில் அதிகமாக வெப்பம், சூரியனுடைய வெப்பமும் பூமியினுடைய வெப்பம் வெளியேறுகின்ற இடத்துல நிலத்துக்கு மேலே தண்ணியை வச்சு அது பூமி உள்ளே போய் அழுத்தம் மிகுந்த நீராவியை உருவாக்கி அதுதான் மேகக்கூட்டங்களை உருவாக்குச்சு. அப்போது மனிதன் நினச்சா மழையை உருவாக்க முடியும், ஆறுகளை நம்பி இல்லை. அதனால தான் தமிழர்கள் ஆறுகளில் அணை கட்டவே இல்லை. வானத்து நீரை நம்பி வானத்து நீரை இறக்குமதி செய்வதற்காக, இறக்குவதற்காக, வானத்திலே மேகக்கூட்டங்களை உருவாக்குவதற்காக உயர்த்தப்பட்டவை வரப்புகள். வரப்புயர நீர் உயரும் என்றால் நீர் உண்டாகி உயரும்னு சொல்லணும். சரியா? அந்த மாதிரி நம்ம தமிழை படிக்கவே இல்லை. படித்தாலும் படிக்கலைனாலும், படித்தவன் வண்டி ஓட்டினாலும் வண்டி ஓடும்ல. வண்டியினுடைய உள்பாகங்கள்லாம் என்ன, ஆக்சிலேட்டர் என்ன, கீர் என்ன, கிளச் என்ன, பிரேக் என்ன அப்படின்னு தெரிஞ்சுட்டு ஓட்டினாலும் ஓடும். தெரியாதவன் வந்து உக்காந்து அதையெல்லாம் ப ப தெரிஞ்சவன் எப்படி செய்கிறானோ அதே மாதிரி தெரியாதவன் செஞ்சாலும் ஓடும். சரிதானே? ஒரு பொருள் தெரியாதவன் எழுதினாலும் அந்த வார்த்தைக்குள்ள பொருள் உண்மைதான். பொருள் தெரிஞ்சவன் எழுதினாலும் உண்மைதான். படிக்கிறவனுக்கு தெரியும் அது. அது மாதிரி வரப்பு எதற்காக உயர்த்துகிறோன்னு தெரிஞ்சு செஞ்சாலும் அங்கே நீர் உண்டாகும், தெரியாமல் செஞ்சாலும் நீர் உண்டாகும். அந்த மாதிரி உண்டான பிறகு ஒவ்வொரு தனி மனிதனையுமே சார்ந்து நீரை உண்டாக்கணுங்கிறதுக்காக செய்யப்பட்டது வேளாண்மை. பூமியிலிருந்து வெப்பத்தை கடத்துவதற்காகவும் நீரை உருவாக்குவதற்காகவும் அதற்காகவே செயற்கையாக தயாரிக்கப்பட்டது நெல். தண்ணியிலேயே நின்று தண்ணியிலேயே விளையிறது மாதிரி. சரியா? அதுதான் இது. இந்த வேளாண்மையை நோக்கத்தை நம்ம நிரூபிச்சிட்டோம். நிறைய இடங்களில் நிரூபிச்சிருக்கோம். தமிழ்நாடு முழுவதும் ராமநாதபுரம் மாவட்டம் கூட்டுப்பண்ணையில் நீரை உருவாக்கி நெல்லை விளைய வச்சு இந்த ஆண்டு அறுவடை பண்ணியிருக்கிறோம். பதினோரு டன்னு இருபத்தஞ்சி ஏக்கரில் விதைப்பு அறுவடை. மழை நீர்லேயே முளைச்சி மழை நீர்லேயே விளைஞ்ச நெல் அது வந்து நிறைய இடங்களில் முன்மாதிரியாக வந்துட்டுருக்கு. இந்த வேளாண்மை எந்த எந்திரங்களையோ மற்ற மற்ற உயிரினங்க மற்ற எதையும் சார்ந்திடாமல் தன்னை மட்டும் சார்ந்திருக்கிறது மாதிரியே வடிவமைச்சான். அதுவும் உழவன்தான். அதுதாங்க அது. இந்த கதிர் அருவாள், மண்வெட்டி, மாடுகள் உழவு. ஏன்னா ஒரு வேளை எந்திரங்கள் கிடைக்கலன்னா அழிஞ்சு போயிடும், விதை கிடைக்கலன்னா அழிஞ்சு போயிடும். அதனால் விதையிலிருந்தே விளைச்சல், விளைச்சல்லிருந்தே விதை. ஏன்னா அந்த காலங்காலத்திற்கு இந்த வேளாண்மை, அந்த உணவே அவனுடைய வாழ்நாளையும் உயிரையும் உடலையும் பாதுகாப்ப பாதுகாக்கிறதா இருக்கணும். ஏன்னா உலகத்தில் உள்ள எல்லா உயிரினங்களும் இயற்கையில் கிடைக்கிற பொருட்களை சார்ந்தே வாழ்நாள் முழுவதும் பாதுகாப்பாகவும் பத்திரமாகவும் வாழ்கிறது. புல்லு பூண்டு தாவரங்கள் எல்லாம் இயற்கையில் இருக்கிற எல்லா விலங்கினங்களும் உயிரினங்களும் அதுபோல் தானும் இறக்கும் வரையில் பாதுகாப்பாக வாழணும் அப்படிங்கிறதுக்காக முழுவதுமாக இயற்கையை சார்ந்து உருவாக்கப்பட்டது தமிழர்களுடைய வேளாண்மை. இடுபொருட்களோ பூச்சிக்கொல்லிகளோ நுண்ணூட்டங்களோ பேரூட்டங்களோ இயற்கையிலேயே இருக்கணும், இயற்கையிலே உருவாகணும். விதைப்பு அறுவடை, நடவு அறுவடை முழுவதுமாக மழை நீரை சார்ந்து மழை நீரை உருவாக்குவதும் அதன் வேலை. இயற்கையில் கிடைக்கின்ற நீரை கொண்டு முழுவதுமாக செய்யப்பட்ட வேளாண்மை. சரியா? அது அப்புறம் காலப்போக்கில் தண்ணீர் வேணுங்கும் போது எடுத்து பூமியிலேருந்து பாய்ச்சலாம் அப்படின்னு வந்தது. அதனுடைய உச்சகட்டமாக நம்ம எந்திரங்களை பயன்படுத்தி மின் மோட்டார்களை பயன்படுத்தி எடுத்ததால் பூமியின் நீர் வளம் அழிஞ்சுது. அது ஏன் அழிஞ்சதுன்னு தெரியல. எப்படி நீரை உருவாக்குறதுங்கிற அறிவியல் அறிவே மறைஞ்சு போச்சு. அதை மீண்டும் நம்ம கொண்டு வரோம், நினைவூட்டுறோம். வரப்புகள் நீரை உருவாக்கும் அப்படின்னு. அதுபோலவே மனிதர்களை மட்டுமே சார்ந்து விதையிலிருந்து விளைச்சல், விளைச்சலிருந்து விதை, தன்னை மட்டுமே சார்ந்து வேளாண்மையை முழுமையாக வடிவமைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த தமிழர் வேளாண்மைங்கிற ஒரு பாடத்திட்டத்தையே நம்ம கொண்டு வரோம். ஒரு கல்லூரி தொடங்கணுங்கிற நோக்கமும் இருக்குது. முழுமையான களப்பயிற்சியை கொடுக்குறோம். அறுவடையிலிருந்து விதைப்பிலிருந்து அறுவடை வரையில், அறுத்த பின்பு அந்த உணவை பதப்படுத்துகின்ற வரையில், விற்பனையிலிருந்து உற்பத்தியிலிருந்து நுகர்வு வரையில் வேளாண்மை. சரியா? அதை கொண்டு வரோம். தொடர் பதிவுகளை சந்திப்போம். இன்றைக்கி இங்கே ஒரு அறுவடை அறுவடையினுடைய முன்மாதிரி அதை இங்கே நம்ம பார்க்க போகிறோம். சரியா? அறுவடையில் கூட மிக உயர்ந்த தொழில்நுட்பம். ஒன்றுமே இல்லை, ஒரு சின்ன அருவா, கதிர் அருவாள், அவ்வளோதாங்க. அதை வச்சுக்கிட்டு தான் அறுவடை. அறுத்து போடுறதுல கூட ஒரு தொழில்நுட்பம் என்னன்னு பார்க்கலாம். அறுவடையில் பார்த்தீங்கன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, என்ன தன்னை மட்டுமே சார்ந்து இருக்கிறது மாதிரி உழவன் வடிவமைச்சான். இதை பாருங்க, அறுத்து போடும்போது இப்படி தான் கதிர் அருவாளை கொண்டு அறுத்து அறுக்கும்போது இந்த வைக்கோல் காஞ்சிருக்கணும். தானியம் வந்து நல்லா பழுத்து முத்திய தானியம். இதை போடும்போது பார்த்தீங்கன்னா இந்த கதிரெல்லாம் ஒரு இடத்துல இருக்கும். இந்த அறுத்த வைக்கோல் மேலேயே, அறுத்த அடி தாள் மேலேயே இந்த வைக்கோலும் நெல்லும் காயும். இங்க பாருங்க, இந்த நெல்லெல்லாம் முட்டா கிடக்கு, வைக்கோல் மட்டும் படர்ந்து காயுது.
நெல் முட்டா இருக்குது, வைக்கோல் மட்டும் காயுது பாருங்க. போடும்போதே விரிஞ்சு இந்த மாதிரி போடும்போது என்ன ஆகும்னா அள்ளும்போது சுலபமாக இருக்கும். நெல்லெல்லாம் ஒரே இடத்துல இருக்கும், அப்படியே அள்ளிடலாம். இங்கே பாருங்க, இப்போது பார்த்தீங்கன்னா கதிரெல்லாம் ஒரே இடத்துல இருக்குது, அடித்தாளெல்லாம் ஒரே இடத்துல இருக்குது. இது அப்படியே ஒரு கயிறை பிடிச்சி இழுத்து தூக்கி அடிச்சிடலாம், யாருடைய உதவியும் தேவையில்லை. போடும்போது இப்படி போட்டுருவாங்க. இது என்ன ஆகுது, ஒரு குச்சி மேலே காய போட்டது மாதிரி இந்த வைக்கோல் மேலேயே காயுது பாருங்க. இதை பாருங்க, வைக்கோல் இருக்குது, அடுத்து அடி தாள் அது மேலேயே காயுது. அப்படியே வயல் பூரா அறுத்து வயல் பூராவும் காயும். அப்படியே கதிரெல்லாம் ஒரே இடத்துல இருக்கும். அப்படியே எடுத்து அடிக்கும்போது கதிர் பூரா நுனியில் இருக்கும், அடி வைக்கோல் அடியில் இருக்கும். அப்படியே இறுக்கி பிடிச்சி கோட்டை அடித்து அப்படியே தட்டுனா நெல்லெல்லாம் பொல பொலன்னு கொட்டிடும். அவ்வளவு எளிமையாக கொட்டிடும். வேறு எல்லா தானியத்தை விட சுலபமாக வைக்கோல்லேருந்து பிரிகிற தானியம் வந்து நெல். அவ்வளவு உயர்வான முறையில் இது உற்பத்தி ஆகிறதுலேருந்து இருக்கும். கத்திரி செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா மேடும் பள்ளமாக வளரும் இல்லையா? வெண்டை செடி மேடும் பள்ளம் வளரும். நெல்லை பாருங்களேன், வயல் பூரா ஒரே மட்டமாக தான் வளைஞ்சிருக்கும். சில இடங்களில் மேடு இருக்கும், சில இடங்களில் பள்ளம் இருக்கும். ஆனால் பயிரை பாருங்கள், பெரும்பாலும் தொண்ணூறு சதவீதம் நெல் வயல் வந்து மட்டமாக இருக்கும். எல்லா கதிரும் ஒரே இடத்துல விளைஞ்சிருக்கும். எல்லா கதிரும் பாருங்கள் இந்த இடத்துலையே இருக்கும். அதனால் ஒன்றா சேர்த்து அப்படி தட்டும்போது சீக்கிரம் கொட்டிடும். மிக அதிகமாக உற்பத்தி ஆகிறதும் நெல் மட்டும்தான் உலகத்திலேயே. அன்னைக்கு சொன்னால் உணவே மருந்துன்னு நெல்லை, இன்றைக்கும் அதுதான். மருத்துவமனையில் இருக்கிற நோயாளிகளுக்கு, படுத்த படுக்கையாக இருக்கிற நோயாளிகளுக்கு மருந்தோடு சேர்த்து கொடுக்குறது என்னன்னு நினைக்கிறீங்க? அரிசி கஞ்சி தான். கஞ்சி. கம்பங்கூழோ கேவுரு கூழோ இல்லை. ஏன்? சுலபமாக செரிக்கும். இன்றைக்கும் அது மருந்தாக தான் வேலை செய்யுது. செரிக்காத ஒரு பொருள் மருந்தாகவே முடியாது உங்களுக்கு. மருந்தே செரிக்கலைன்னா உடம்பு எடுக்காது. சுலபமாக செரித்தல் தான் முதல் மருந்து, சரியா? அதனால் அந்த மாதிரி இன்றைக்கும் அன்னைக்கும் அன்னைக்கு ஆனால் முழுசாக மழை நீர்லேயே விளைஞ்சுது. இன்றைக்கு நம்ம மழை நீரை விட்டுட்டோம். மழை நீரை உருவாக்குறதே எப்படின்னு தெரியல. போர் இல்லைன்னா விவசாயம் இல்லைங்கிற இடத்த நோக்கி கொண்டு போயிட்டோம். அதனால் மீண்டும் நீரை உருவாக்குகிற வேலையும் மழையை உருவாக்குற வேலையும் கொண்டு வரோம். அதே மாதிரி அறுவடையும் கொண்டு வரோம். இதற்காகவே களப்பயிற்சியாக மாணவர்களை தேர்ந்தெடுக்கிறோம். ஒரு இருபது மாணவர்களை தேர்ந்தெடுத்து ஒரு ஆண்டு முழுவதும் பட்டய படிப்புங்கிற பேரில் தமிழர் வேளாண்மை அப்படிங்கிற தலைப்பில் இந்த வருஷம் பயிற்சி ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. வெகு விரைவில் நம்ம சந்திப்போம். தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் விதைப்பிலிருந்து நுகர்வு வரையில், விதையிலிருந்து நுகர்வு வரையில் விதைப்பு, அறுவடை, பயிர் பாதுகாப்பு, அப்புறம் தானியங்களை சேமித்தல், நுகர்வுக்கு கொண்டு போகிறது, உணவு உற்பத்தி, அதுக்கப்புறம் தான் நுகர்வு. அவ்வளவும் வேளாண்மைங்கிற பேரில் நம்ம கொண்டு வரணும்னு நினைக்கிறோம். வெகு விரைவில் சந்திப்போம். அறுவடையில் எல்லா தொழில்நுட்பமும் தெரிய தன்னை மட்டுமே சார்ந்து வேளாண்மை எல்லாத்தையும் உருவாக்கணும். நீர் உருவாக்குறதுலேருந்து, விதை உருவாக்குறதுலேருந்து, விளைச்சல் உருவாக்குறதுலேருந்து, உணவு உருவாக்குறது வரையில் எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுக்கணும். தமிழர் வேளாண்மை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அந்த பாடத்திட்டம் வெகு விரைவில் தமிழ்நாட்டு மாணவர்களில் தொடங்கி ஒட்டுமொத்த பூமிக்குமாக. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.